நீங்கள் ஒரு பார்ட் டைம் ஜாப் தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கானது. உங்ககிட்ட ஒரு மொபைல் இருந்தால் போதும், நாங்கள் கொடுக்கக்கூடிய போஸ்டரை Facebook, Instagram, WhatsApp இதில் share பண்ணுறது மூலமாக பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு 5000லேருந்து நீங்கள் சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம். இந்த பார்ட் டைம் ஜாப்பை வந்து நமக்கு கொடுக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய உஸ்குலா பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன் என்ற கம்பெனி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. மேலும் விவரங்களுக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு கால் ஆல் WhatsApp பண்ணுங்க. மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டு கை நிறைய சம்பாதிங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
மனிதனுடைய வாழ்க்கையில் முயற்சி அப்படின்ற ஒரு சொல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது இருக்குது. முயற்சி அப்படின்ற ஒன்று இல்லைன்னா ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு வந்து செல்ல முடியாது. ஒரு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா தவழ்வதிலிருந்து பிறவி இலக்கை அடையிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா முயற்சி தேவைப்படுது. இதையத்தான் திருவள்ளுவர் ரெண்டு வரியில அழகாக சொல்லியிருக்காரு. தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் ஒரு செயலை வந்து செஞ்சுட்டு இருக்கும்போது தோல்வி அடையிற விட்டு வந்து பார்த்தீங்கன்னா கடவுளே என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கும் போது நடக்கலைன்னா கூட ஒருத்தர் வந்து முயற்சியுடன், அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கும் போது அவருடைய உழைப்புக்கேற்ற வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்றாரு. இதையத்தான் நம்ம ஒரு சின்ன கதை மூலம் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அழகிய கிராமம் இருக்கு. அந்த கிராமத்தில் ரெண்டு நண்பர்கள் வாழ்ந்துட்டு வராங்க. ஒருத்தர் பேர் வந்து கார்முகில். அவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே தன்னம்பிக்கை இல்லாமல் சோம்பேறித்தனமாக ஊர் சுற்றிட்டு இருக்கக்கூடியவர். இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வணங்காமுடி அப்படின்னு சொல்லிட்டு எதுலையுமே தன்னம்பிக்கையாக சுறுசுறுப்பாக எந்த வேலை செஞ்சாலையும் அது வந்து திறமையாக செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடியவர். ஒரு நாள் வந்து அவங்க கிட்ட வந்து ஒரு வயசான பெரியவர் வந்து ஒரு ரகசியத்தை சொல்றாரு. இந்த மலையினுடைய மேற்கு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா காலபைரவர் கோயில் ஒன்று இருக்கு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா 40 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்து கொள்ளைக்காரருக்கு வந்து பயந்து நானும் என்னுடைய மனைவியும் நவரத்ன கற்களை வந்து ஒரு வெண்கல பானையில் வந்து போட்டு அதை வந்து கோயிலுக்கு வந்து எதிரில் ஒரு அரச மரம் இருக்கும். அந்த அரச மரத்து அடியில் வந்து நாங்கள் பானையை புதைச்சி வச்சுட்டு வந்தோம். இப்போ வந்து எனக்கு யாரும் குழந்தைகள்லாம் இல்லை, அதனால் வந்து எனக்கு வந்து அது பயன்படாது, அதனால் நீங்கள் வந்து அந்த புதையில கண்டுபிடிச்சி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரி, அதை கேட்ட இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த புதையில நோக்கி பார்த்தீங்கன்னா அந்த மலையினுடைய மேற்கு பகுதிக்கு போகிறாங்க. கொஞ்சம் தூரம் போனது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் தாகம் அதிகமாக இருக்குது.
தாகம் எடுத்தது என்ன பண்ணுறாங்க, தாகத்தை தணிக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி எங்கன்னா கிடைக்குதான்னு சொல்லிட்டு அங்கேயும் இங்கேயும் போகிற பார்க்குறாங்க. ஆனால் தண்ணி கிடைக்கிறதில்ல. சரி, அதனால் கார்மேல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவப்படுறான். இதுக்கு தான் நான் வரதில்லைன்னு சொன்னேன், இந்த கோயிலை வந்து கண்டுபிடிக்கிறதே பெரிய கஷ்டமாக இருக்குது, இதில் வந்து நான் இன்னும் புதையலெல்லாம் போய் எங்கே போய் கண்டுபிடிக்கிறது, இதனால் நான் வந்து திரும்பி போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு வணங்காமுடி என்ன சொல்கிறேன்னா, நம்ம வந்து புதையலை கண்டுபிடிக்கத்தான் வந்தோம், அந்த வேலையை முடிக்காமல் வந்து நான் திரும்பி வரதில்லை, அப்படி போகிறது வந்து கோழைக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கார்மேல் கோவம் வந்துடுது. அதனால் வந்து உன்னால் வந்து அதை கண்டுபிடிக்க முடியும்னா நீ தாராளமாக போ, இதுக்கு மேலே என்னால் வந்து ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி போயிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வணங்காமுடி வந்து தனியாக வந்து அந்த புதையலை தேடி வந்து பார்த்தீங்கன்னா போகிறாங்க. கொஞ்சம் தூரம் போனதும் பார்த்தீங்கன்னா ஒரு அழகிய நீரோடை பார்க்குறாங்க. அந்த நீரோடை வந்து பார்த்தீங்கன்னா அந்த காட்டுப்பகுதியினுடையிலேருந்து ஒரு பகுதியில் வந்துட்டு இருக்கு. ஆனால் அந்த நீரோடைக்கு எப்படி போகிறதுன்னு வழி தெரியல. அப்போ வந்து அந்த வழியில் ஒரு பாட்டி வராங்க. அந்த பாட்டிக்கிட்ட வந்து கேட்குறாங்க, அந்த நீரோடைக்கு வந்து போகிறதுக்கு எனக்கு வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மாடு எந்த வழியில் போதோ அதே வழியில் நீ நீரோடையை போனால் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாடை வந்து பின்தொடர்ந்து போகிறாங்க. கடைசியில் வந்து பார்த்தோன்னா நீரோடையும் வந்து கண்டுபிடிச்சிட்டு தன்னுடைய தாகத்தை தணிச்சுக்கிறான். பிறகு மறுபடியும் என்ன பண்ணா தன்னோட முயற்சியை வந்து கைவிடாமல் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் தூரம் போகிறான். பசிக்க தொடங்குது. அப்போ பசி என்ன பண்ணுறான்னா பசி பொறுக்காமல் சரி எதனா சாப்பிட கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் இங்கேயும் பார்க்குறாங்க. அப்போ வந்து வழியில் பார்த்தோன்னா ஒரு பெரிய நாவல் மரம் இருக்குது. அந்த நாவல் மரத்து மேலே ஏறி அந்த பழத்தை பறித்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறான். ஆனால் வந்து அவனால் முடியறதில்ல. அதுக்கு அந்தாட்ட பார்த்தீங்கன்னா இந்த சில குரங்கு கூட்டங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மரத்து மேலே ஏறி அந்த கிளையை உழுக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழங்கள்லாம் வந்து கீழே விழுது. உடனே என்ன பண்ணுறான், அந்த சந்தோஷமாக வந்து பழத்தை எடுத்து சாப்பிட்டு பசி ஆறின பின்னாடி என்ன பண்ணுறான், மறுபடியும் தன்னுடைய முயற்சியை கைவிடாமல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வழியில் மறுபடியும் அந்த கோயிலை தேடி போயிட்டு இருக்கான். வழியில் ஒரு கடைக்காரர்கிட்ட போயிட்டு காலபைரவர் கோயிலுக்கு வந்து எப்படி போகணும், உங்களுக்கு வழி தெரிஞ்சால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அதுக்கு அந்த கடைக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து ஒரு பரலாங்கு தூரம் போகணும் அப்படின்னா வலதுபுறமாக ஒரு வழி பிரியும், அந்த வழியில் போனால் அந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரி, அதே போல் அவனும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பரலாங்கு தூரம் போகிறான். வலது பக்கமாக ஒரு வழி பிரியுது. அந்த வழியை பிடிச்சு கடைசியில் போய் பார்த்தா அந்த பாதையை முடிவுக்கு வருது. ஆனால் எந்த ஒரு கோயிலும் அவனால் பார்க்க முடியறதில்ல. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சாயங்கால நேரம் ஆனதுனால வந்து பார்த்தீங்கன்னா இருள் வந்து சூழ தொடங்கிறது. இருந்தாலும் அவன் வந்து தன்னுடைய மனசை வந்து தளர விடலை. அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆடு மேய்க்கக்கூடிய ஒரு சிறுவனை வந்து அந்த வழியில் வந்துட்டு இருக்கான். வணங்காமுடி வந்து அவங்ககிட்ட போயிட்டு இங்கே காலபைரவர் கோயில் இருக்குன்னு சொன்னாங்கப்பா, உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அதுக்கு அந்த சிறுவன் வந்து எனக்கு நல்லா தெரியும், வாங்க நான் உங்களை அழைச்சிட்டு போய் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் கோயிலை காட்டுறேன். இப்படி தன்னம்பிக்கை இழக்காம முழு முயற்சியுடன் செயல்பட்டதுனால பார்த்தோன்னா வணங்காமுடிக்கு இறுதியில் வந்து அந்த புதையல் வந்து அவனுக்கு கிடைக்குது. அதுபோல தான் நண்பர்களே, இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்முடைய இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா எதையாவது சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறாங்க. முதல் முயற்சியிலையோ இல்லை இரண்டாவது முயற்சியிலோ வெற்றி பெறாமல் தோல்வி அடைஞ்சிட்டா அவங்க வந்து மனம் தளர்ந்து அவருடைய முயற்சியிலேருந்து பின்னாடி போயிடுறாங்க. அப்படி போகாமல் தன்னுடைய இலக்கை அடையிற வரைக்கும் விடாமுயற்சியுடன் வந்து போராடினால் மட்டுமே முயற்சி திருவினையாக்கும்.